Tamil Cinema News dot in.
அவன் பெயர் வாசன். நல்ல அழகுதான், கம்பீரமானவன் தான். ஆனால் கொஞ்சம் பெண்மை கலந்த சுபாவம், கூச்சம் அதிகம். அம்மாதான் சிறு வயதிலிருந்தே வளர்த்து ஆளாக்கினார். ஆனால் அவனை பார்த்து அனைவருமே கிண்டல் செய்கிறார்கள், கேலி பேசுகிறார்கள். நொறுங்கி போனான் வாசன். அம்மாவிற்கு உடம்பு சரியில்லாமல் போக மகனுக்கு ஒரு திருமணம் பண்ணி பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். வாசனை கண்டதும் பெண்கள் அலறி ஓடினார்கள். வயது முப்பது ஆனது. பெண் கிடைக்கவில்லை. இறுதி முயற்சியாக பேப்பரில் விளம்பரம் கொடுத்தாள் தாய். விளம்பரம் கொடுத்த மூன்றாவது நாள் ஒரு பெண் போன் செய்தாள். என் பெயர் ரேஷ்மா என்று அறிமுகம் செய்து கொண்டாள். கல்யாணம் முடிக்க நான் ரெடி. என் மகனுக்கு ஆண்மை குறைபாடு இருக்கிறது என்றார் தாய். பரவாயில்லைன்னு கூறிவிட்டு ஒரு நாள் வாசனை பார்க்க காரில் வந்து இறங்கினார் ரேஷ்மா. அவள் ஒரு மருத்துவ டாக்டர். அம்மா ஆடி போனார். ஒரு டாக்டர் தனது மகனுக்கு மனைவியா? அவளால் நம்பவே முடியவில்லை. தான் ஒரு அனாதை என்றால் ஊரே வாயை பிளந்து பார்க்க வாசனை திருமணம் செய்து கொண்டார் ரேஷ்மா. வாசன் அம்மாவிடம் ஒரு சத்தியம் கேட்டாள் ரேஷ்மா. மூன்று மாதங்கள் உங்கள் மகனை பார்க்க வரக்கூடாது என்றாள். அதிர்ச்சி அடைந்த அம்மா யோசித்த பின்னர் சரி என்றாள். மூன்று மாதங்களுக்கு பிறகு ரேஷ்மா வாசனுடன் வந்து ஊரில் காரில் இறங்கினார். மகனை பார்த்த அம்மா ஆச்சரியம் அடைந்தார். அப்படி ஒரு கம்பீரமாக வந்து இறங்கினான். ரேஷ்மாவை பார்த்து அம்மா கதறி காலை பிடித்து வணங்கினார். இது எப்படி என்று நம்பவே முடியவில்லை. ரேஷ்மா சிரித்தபடி சொன்னார், ஆண்மை குறைவு என்ற ஒன்று இல்லவே இல்லை. அது மனசு சம்பந்தப்பட்டது. உங்கள் மகனை ஆணுடன் அதிகம் பழக விடாமல் பொத்தி பொத்தி வைத்ததால் அவன் ஆணாக நடந்து கொள்ள முடியவில்லை. உங்கள் மகனுக்குள் ஒரு கம்பீர ஆண் இருந்தான். நான் அதை வெளியே கொண்டு வந்திருக்கிறேன் என்றாள். வாசனுக்கு இப்போது இரண்டு குழந்தைகள் உள்ளது. மேலும் இதுபோல செய்திகளுக்கு லைக் மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.